ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான 8 சமையல் குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கை வலிக்காமல் சிரமமே படாமல் குயிக்காக எப்படி முட்டைக்கோஸ் கட் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கங்க. முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணதில் ஒரு பகுதி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தோல் சீவருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா கத்தி, அந்த கத்தி எடுத்து இந்த முட்டைக்கோஸை வந்து இப்படி சீவினிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவும் கையே வலிக்காமல் குயிக்காக முட்டைக்கோஸ் கட் பண்ணிடலாம். கத்திரிக்கோலால் துணி அல்லது வேறு ஏதாவது கட் பண்ணும்போது சரியாக கட் பண்ணவே கட் பண்ணாது. அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு இருக்கக்கூடிய ஜாடி எடுத்துக்கங்க. அந்த ஜாடிக்குள்ளே இந்த கத்திரிக்கோலை உள்ளே விட்டுட்டு உப்பை வந்து கட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கத்திரிக்கோல் வந்து நல்லா கூர்மையாகவும் ஷார்ப்பாகவும் ஆகும். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்கோலால் எதை கட் பண்ணிங்கனாலும் சரி ஈஸியாக கட் பண்ண முடியும்.
ஃப்ரிட்ஜில் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா காய்கறி, மாவு, பூவு இந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரத்தான் செய்யும். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரை கிழிச்சிட்டு அந்த பவுலில் போட்டுருங்க. இந்த தண்ணிக்குள்ளே அந்த நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து 1 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சமையலுக்கு வெங்காயம் அதிகமாக தேவைப்படும் போது அதை தோலை உரிச்சிட்டு நம்ம அதை கட் பண்ணும்போது நம்ம கண்ணிலேருந்து கண்ணீர் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக லெமன் சாறு புழிஞ்சு விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கத்தியில் இந்த லெமன் சாறை தொட்டு தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வெங்காயம் கட் பண்ணாலும் சரி கண்ணிலேருந்து கண்ணீர் தண்ணி வராது. ஈஸியாக வெங்காயத்தையும் கட் பண்ணி முடிச்சிடலாம்.
இட்லிக்கு உளுந்து ஊற வைப்போம். அந்த மாதிரி ஊற வைக்கும்போது உளுந்தை நல்லா கழுவிட்டு அது வெளியே வைக்காமல் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் மாவாட்டி பாருங்கள். மாவு வந்து அதிகமாகவும் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு போலையும் இருக்கும்.
சிக்கன் சில்லி, காலிஃப்ளவர் சில்லி எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெயோட கலரும் மாறி போயிடும். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா சில்லியோட ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி எதுவும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 2-3 அப்பளத்தை வந்து அந்த எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா எண்ணெயோட கலரும் நார்மலாக நம்ம எப்படி எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி மாறிடும். அதுலேருந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. அந்த அப்பளத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. அதை நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அப்பளத்தை நம்ம கீழே தூக்கி போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் அந்த எண்ணெய் காட்டுறேன் பாருங்கள். எண்ணெயோட கலரே மாறி இருக்கும். இது நீங்கள் ஃபில்டர் பண்ணி மறுபடியும் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
உடைச்ச தேங்காய் வந்து நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த தேங்காயை ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவிக்குங்க. கழுவிட்டு ஒரு துணியை வச்சு அந்த தேங்காயை தொடச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா அந்த தேங்காயில் உப்பு வந்து ஃபுல்லாக தூவி விட்டுட்டு அதை தேங்காய் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இந்த தேங்காயை வந்து ஒரு டப்பாலையோ அல்லது கவர்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் அந்த தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
நம்ம வெளியே எங்கேயாவது கிளம்புறதா இருந்துச்சுன்னா நம்ம குடிக்கிறதுக்காக தண்ணி, குழந்தைகளுக்கு பால் புட்டி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவோம். அது வந்து ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது சரியாக நிற்காமல் கீழே கீழே விழுந்துடும். அது குழந்தைகளோட பால் புட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துச்சுன்னா பாலும் சேர்ந்து அந்த ஹேண்ட்பேக் ஃபுல்லாக சிந்திரும். அந்த மாதிரி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு லப்பர் பேண்டும் பின்னூக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. பின்னூக்குக்குள்ளே அந்த லப்பர் பேண்டை மாட்டி விட்டுட்டு அந்த பின்னூக்கை வந்து ஹேண்ட்பேக்கில் குத்தி விட்டுருங்க.
அதுக்கப்புறமா இந்த வாட்டர் கேனை அந்த லப்பர் பேண்டில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா வாட்டர் கேனும் கீழே விழாமல் இருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் பால் புட்டிக்கும் இதே மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது பால் புட்டியும் கீழே விழுந்து பால் எதுவுமே வந்து பேக்கில் சிந்தாமையும் இருக்கும்.